துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்த நாளையொட்டி மதுரை வடக்கு மாவட்டம் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக அலங்காநல்லூர் கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் நேற்று மாபெரும் ஜல்லிக்கட்டு தொடங்கியது. இதில் தொள்ளாயிரத்து ஐம்பது காளைகளும் நானூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். இந்நிலையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இரண்டாம் நாளாக மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதனை வரிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதனையடுத்து வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்து வரும் காளைகளை வீரர்கள் தீரத்துடன் அடக்கி வருகிறார்கள்.
விட்டு பிடிச்சிங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி நினைவாக பாண்டி மாடுப்பான். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க முடியும். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ரொம்ப ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டீங்க. காலைக்கு தான் பிரதர் பெருசு. ரெண்டு பேரும் பிடிச்சோம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. விட்டு பிடிச்சிங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி நினைவாக பாண்டி மாடுப்பான். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க முடியும். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ரொம்ப ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டீங்க. காலைக்கு தான் பிரதர் பெருசு. ரெண்டு பேரும் பிடிச்சோம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. விட்டு பிடிச்சிங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி நினைவாக பாண்டி மாடுப்பான்.